எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. வாழ்க்கையில வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்கணுமா? அப்ப இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த உலகத்துல எதுவுமே எளிய எளியதா நம்மளுக்கு கிடைச்சிராது சீக்கிரம். ஆனா எதுவுமே சாத்தியமில்லை என்பதும் உண்மை. எதுவுமே ஈஸியா கிடைக்காது. ஆனா எதுவுமே கிடைக்கிறதுக்கு சாத்தியமே இல்லைங்கிறதும் ஒன்றும் இல்லை. எப்படி எளிமையா எதுவும் கிடைக்காதோ, நம்மளுடைய முயற்சியினால அது சாத்தியமாகும். இதுதான் உண்மை. அப்புறம் கத்துக்க பழகுங்க. வாழ்க்கையில நிறைய கத்துக்கோங்க. கத்துக்கிட்டதோட நிறுத்திடாதீங்க, அத செயல்படுத்த தொடங்குங்க. அப்படி செயல்படுத்தும் போது நமக்கு வெற்றி நிச்சயம். ஒரு பேச்சுவார்த்தை, வாக்குவாதம் நடக்குது. அந்த போராட்டத்துக்கு வெற்றி எது தெரியுமா? ஒருத்தர் வாக்குவாதம், கடுமையான சொற்களை ஒருத்தர் பயன்படுத்துறாரு. ஆனா ஆப்போசிட்ல இருக்கிறவரு அமைதியா இருந்தார்னா அந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு, வெற்றி கட்டாயம் கிட்டும். ரெண்டு பேருமே வாக்குவாதம் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒருத்தர் அமைதியா விலகி போயிட்டா அந்த போராட்டம் முடிவுக்கு தான் வரும். இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணா நமக்கு வெற்றி நிச்சயம். நன்றி.